பெரிய செயினை மீனா மருமகிட்ட கொடுத்துருவோம். ராதா வாசல்ல நிற்கிறாளா பார்ட்டி?
இல்லை இல்லை, இப்போ தான் பார்த்துட்டு வந்தேன். உள்ளே துணி துவைச்சிட்டு இருக்கிறா.
அப்படியா, ரொம்ப நல்லது. ஐயோ முதல்ல போய் கொடுக்கணும்.
ராதா தான் பாசமாக பார்த்துக்குது, அவளை நல்லா பார்த்துக்காம மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணின்னு இருக்குது.
என்ன மாமி உங்களை காலிலேருந்து ஆளே காணோம்? அதுவா, ஒரு வேலை விஷயமா வெளியே போயிருந்தம்மா. டொன்டடாய், 2 சவரன் உனக்கு பிடிச்சிருக்காமா? இது மாதிரி தான் எங்கள் மம்மி 3 பவுன்ல எடுத்து கொடுத்தாங்க. அது நல்லா மொத்தமாக இருக்கும். இது மெலிசா இருக்கு மாமி. 3 சவரனா? காசு வர வேண்டியது இருக்குது. உனக்கு 4 சவரன்லேயே எடுத்து தரமா அத்தை? ம் சரி, அடுத்த மாதம் 4 சவரன் கண்டிப்பாக எடுத்து கொடுக்கணும். இன்னைக்கு என்ன அத்தை வாங்கிட்டு வந்தீங்க? நாங்கள் எதுவும் வாங்கிட்டு வரல, எங்கள் 2 பேருக்கும் போண்டா செஞ்சு எடுத்துனோம். அப்போ போண்டாவா? தோசை செய்கிறோம் அத்தை. இந்தாங்க மீனாக்கா. நல்லாவே இல்லை. உனக்கு முறுமுறுனே செய்ய தெரியாதா? ஏன் மொத்த மொத்தமாக செஞ்சு எடுத்துன்னு வந்துக்கிற? ராதா, இதில் கடலை மாவு அதிகமாக இருக்கு, அடுத்த தடவை செய்யும் போது கம்மி பண்ணிக்கோ. என்ன போண்டா முறுமுறுன்னு இல்லையா? நீங்கள் வேலை சொல்கிறவங்க, நான் இறங்கி நின்று வேலை செய்கிறவ. இந்த படிக்காத வில்லேஜுகள் என்ன எகித்து பேசுகிறான். இந்த மாமிக்கு இருக்குது. கோச்சிக்கினா கோச்சிக்கிங்க. இவங்க பெரிய குக்கு வித்து காமெடி சர்ச்சு என்ன சர்ச் பண்ணுறாங்க. ராதாம்மா. ஆ சொல்லுங்க அத்தை. புள்ள காலிலேருந்து நைட்டு வரைக்கும் அடுப்பாண்டியே வெந்து போகுது. அத்தை உனக்கு பரிசு கொடுக்கலான்னு 3 சவரன் நகை எடுத்துன்னு வந்துக்கிறோமா. ஆய், இவ்வளோ பெரிய நெக்லஸ் எனக்கா? என்னால் நம்பவே முடியல அத்தை. எங்கள் அம்மா அப்பா கூட இந்த மாதிரி வாங்கி கொடுத்ததில்ல அத்தை. ரொம்ப நன்றி அத்தை. நெக்லஸ் உனக்கு பிடிச்சிருக்காமா? நாளைக்கு மிளகா செலவு அரைச்சிடு, இட்லிக்கு மாவு அரைச்சிடு. பரணில என் பழைய துணிலாம் இருக்குது, அதை எடுத்து துவைச்சிடு. பரணிலங்கிற துணி தானே அத்தை, நான் துவைச்சிடுறேன். நீங்கள் வீட்டு வேலைக்கு ஆள் வச்சா 10,000 ரூபா கேட்பாளுங்க. இவளே நைஸ் பண்ணி வீட்டு வேலைக்கு வச்சுக்கோ. ஆமாம், விற்கிற நகைன்னு கண்டுபிடிச்சிருவாளா? <laughs> அதுவே ஒரு பேக்கு, அதுக்கு என்ன தெரிய போகுது? இந்த மீனா பாரு, துணியே மடிச்சு வைக்கல. இந்த ராதா பொண்ணுகிட்ட சொன்னால் மடிச்சு வைக்க போகுது. ஆஃபீஸ் விட்டு இன்னும் வரல, பசி தாங்க மாட்டேன் வர. மீனா என்ன சோகமா இருக்க? அத்தை மேல ஏதோ கோவமா? இப்படி வந்து உட்காரு. நேற்று போண்டா நல்லா இல்லைன்னு சொன்னேன். இந்த வில்லேஜ் கேர்ள் ராதா என்னை எதிர்த்து பேசுறா. அப்படியே சொன்ன அந்த கழுத, உன் படிப்பு என்ன, உன் அந்தஸ்து என்ன, அவ வந்து உன்கிட்ட திமிரா பேசுறாளா? மாமி உங்களுக்காக தான் நான் பாக்குறேன். ராதா இன்னொரு தடவை எதிர்த்து பேசினான்னு வச்சுக்கோங்க, நான் தனி கொடுத்தனும் போயிடுவேன். அப்படிலாம் பேசாத மீனா, நீ இல்லைன்னா அத்தை உயிரே விட்டுருவோமா. அவ வரட்டும், இன்னைக்கு என்ன நடக்குது பாரு. நீ போய் உள்ள போடுமா. சரி, நான் போய் படுக்கிறேன். எனக்கு பிளாக் காஃபி போட்டு எடுத்துன்னு வாங்க. அவ வீட்டு உள்ளே வராதபடிக்கு எப்படி கதவு போட்டுறேன் பாரு.
அக்கா வாங்க, சில்லு விளையாடலாம்.
இதோ வரேன்டி. ஆச்சா போச்சா வந்துச்சா?
ஆ ஆ ஆ.
ஆமா ஆமா.
<laughs>
அவ பக்கத்து வீட்டு வள்ளிக்கிட்ட தான் கதை பேச போயிருக்கணும். அவ வீட்டு உள்ளே வராதபடிக்கு எப்படி கதவு போட்டுறேன் பாரு.
நாளைக்கு வரலாம், பாய்.
பாய்.
கதவு என்ன திறக்க முடியல? பூட்டு போட்டு வச்சுக்கிறாங்க. அத்தை கதவை ஏன் பூட்டினீங்க? உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தா என் செல்ல மருமகனை எதிர்த்து பேசியிருப்ப. ஐயோ மீனாக்கா அதுக்குள்ள நம்மளை போட்டு விட்டாங்களா? அத்தை நம்மளை திட்ட போறாங்க. போண்டா நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. அக்கா எது சொன்னாலும் கேட்டுன்னு நட. அவங்கள திட்டலாம் இல்லை, அப்படி சொன்னா அவங்க கோச்சிக்கிறாங்க. என் மீனா மருமவ எந்த ஸ்நாக்ஸ் கேட்டாலும் செஞ்சு தரணும். அப்படின்னா நீ உள்ளவா. எகுத்து கிகுத்து பேசுனேன்னு வச்சுக்கோ, நீ அவ்வளவுதான். நீ
பண்ண மாட்டேன் அத்தை.
சொல்லுப்பா சுரேஷே, வெளிநாட்டுல எப்படி பாருக்கிற? அம்மாவை எப்பப்பா கூட்டு போவா வெளிநாட்டுக்கு? நீ அனுப்புன சம்பளம் கவரு போன வாரமே வந்துட்டுப்பா.
அம்மா காசு அனுப்புன ராதா கிட்ட கொடுத்துட்டியாம்மா?
நீ அனுப்புல 2 லட்சத்துல உன் பொண்டாட்டிக்கு பெரிய நெக்லஸ் எடுத்து போட்டுக்கிறேன்பா.
அம்மா அவளை நல்லா பார்த்துக்கிறல்ல?
என்னப்பா இப்படி கேட்டுட்ட அம்மாவை? அவளை என் பொண்ணு மாரி பாத்துக்கிறேன்பா. சரிப்பா, வேலை வேலைக்கு நல்லா சாப்பிடுப்பா. சரி அம்மா வச்சிடறேன்பா. பெரிய உலக அழகி, இதுல வர 2 லட்சத்துல நெக்லஸ் வேற. அந்த 2 லட்சத்துல தான் மோதிரமும் செயினும் எடுத்து போட்டுக்கினேன்.
வயசான காலத்துல இவ்வளவு கேட்டு இவ்வளவு மேக்கப். ஏ அதுவும் இல்லாம மேக்கப் பாருடி, பவுடர் பாருடி.
அத்தை ஏன் அழுகுறீங்க? எவன் உங்களை என்ன சொன்னா? உனக்கு என்னடி வேலையை பாருடி போடி. இப்ப பாரு அவளுங்களுக்கு. எப்படி அவன் என் அத்தையை பத்தி கேவலமா பேசுறது? எங்க அத்தையை பத்தி கேவலமா பேசுனீங்களே, நீங்க ரொம்ப ஐஸ்வர்யா ராயா?
ஆமாடி, எப்படி பேசுவோம்? நீ யார் அதை வந்து கேட்க? போடி, உன் வேலையை பார்த்துனே. உள்ளாத அத்தையை வச்சுக்கிறாளாம் சொத்தை.
இந்தா வாங்கிக்கோ. எங்க அத்தையை சொல்வியா? இந்தா வாங்கிக்கோ, இந்தா வாங்கிக்கோ. கேள்வி வாங்குனீங்களா? கேள்வி வாங்குனீங்களா? ஏ ஏ ஏ ஏ ஏ. இதுக்கப்புறம் உங்களை ரோட்டு பக்கமே பார்க்க கூடாது. சரி ராதா தானே இது, ரோட்ல போய் சில்லித்தனமா ஃபைட் பண்ணிக்கிறாங்க. என் மீனா மருமக வரா, அவளும் ராதாவும் சேர்ந்து திட்டா போறாங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி சண்டைக்கெல்லாம் நம்ம இன்வால்வ் ஆகக்கூடாது. மண்டையை உடச்சிட்டு ஏதாவது பண்ணிக்கிட்டு நமக்கு என்ன? இவ்வளவு பிரச்சனை நடந்துனுக்குது, எதுவுமே கேட்காம அவமாட்டுன்னு போறா. ஏய் உங்க ரெண்டு பேர் மண்டையை பிச்சை எடுக்கிற மாதிரி. ஏய் ராதா நம்ம மேல இவ்வளவு பாசமா இருக்கிறாளே. அதான் உள்ளவாமா, ஏமா அவங்க கிட்ட எல்லாம் போய் பேசுறேன்? அத்தை நானே உங்களுக்கு கால் சரியாயிடுச்சுன்னா கோயிலுக்கு வரேன்னு சாமி கிட்ட வேண்டிக்கினேன் அத்தை. ராதாமா பாத்து போய் வாமா. அத்தை நம்மள புரிஞ்சுக்கினாங்களே, அதுவே ரொம்ப சந்தோஷம். ராதா பொண்ணு ரொம்ப நாளா மட்டன் குழம்பு கேட்டுனுக்குதே, இன்னைக்கு செஞ்சு போடும். எனக்காக அவ்வளோ சண்டை போட்டா எகிரி எகிரி. அவதான் என் மருமகளே. அத்தா எதுக்கு நீங்க இதெல்லாம் செஞ்சு நிக்கிறீங்க? நான் எதுக்கு இருக்கிறேன்? எந்த நேரமும் வேலை செஞ்சுனே இருக்காத. அத்தா உரிச்சு நீ போய் தூங்குமா. எந்திரிங்க எந்திரி, நான் செய்யறேன். நீ சொன்னா கேட்கவா போற? என்ன ஒரு வேலையும் செய்ய விட மாட்டேன் நீ. இந்த அப்படி கொடுங்க அத்தா, நீங்க போய் படுங்க. மாமி சண்டே அதுவும் ஆபீஸ்ல வேலை வச்சுட்டாங்க. சண்டே ஸ்பெஷல் என்ன பண்ணிருக்கீங்க? எனக்கு என் ராதா மருமகளுக்கு ரொம்ப மட்டன் கிரேவி செஞ்சு வச்சுக்கிறேன். உனக்கு பிடிச்சது ஏதாவது ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கோ. என்னது உங்களுக்கு ராதாவுக்கு மட்டும் பண்ணிட்டீங்களா?
சரி சரி, நான் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிறேன். அப்படியே வந்துட்டா. என்ன குழம்பு என்ன சோறுன்னு கேட்கறதுக்கு. அன்னைக்கு அம்மா சண்டை நடந்துட்டு என்னத்த ஏதாத்தன்னு ஒரு வார்த்தை கேட்டிருப்பாள, அப்படியே போய் படுத்துக்கினா. இப்பதான் அவளோட தண்டவாளம் எனக்கு என்னன்னு புரியுது. மாமிக்கு என்னன்னு தெரியல, ராதாவுக்கு ஓவரா சப்போர்ட் பண்ணுது. போய் வந்து மருமகளுங்களா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், இங்க வாங்க. சொல்லுங்க அத்தை.
ஆ சொல்லுங்க மாமி. ராதா எதுக்கு நம்மளை கூப்பிட்டுருக்காங்க?
அத்தை எதுக்கு கூட்டுக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது மீனாக்கா.
தெரியாதா? சரி சரி.
எங்க மாமியார் எனக்கு சொன்னதை உங்களுக்கு நான் சொல்றேன். சனிக்கிழமை விரதம் இருக்கணும், நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்களோ தெரியாது, இதுக்கப்புறம் கரெக்டா இருக்கணும். சனிக்கிழமை விரதம் இருக்கணுமா? நான் இருக்கிறேன் அத்தை.
லூசு லூசு, எல்லாத்துக்கும் சரி இன்னும். சரிங்க மாமி.
ராதா, மீனா துணியெல்லாம் ஏன் துவச்சுன்னுக்குற? அவள் கை கால் இல்ல, உன் துணியை மட்டும் துவச்சுக்கோ, புரியுதா? அவ ரொம்ப திமிர்ல இருக்கிற அவ. இல்ல அத்தை, மீனாக்கா வேலைக்கு போறாங்க, நான் வீட்டுல தானே இருக்கிறேன், செய்யத்துல என்ன அத்தை இருக்கு? உன் வேலையை மட்டும் செய்ய, அவ வேலையெல்லாம் நீ செஞ்சுன்னு இருக்காத. நீங்க சொல்லிட்டீங்களா அத்தை, இதுக்கப்புறம் நான் எதுவுமே செய்ய மாட்டேன் அத்தை. ராதா, நீ தயிர் சாதம் பண்ணிட்டு உருளைக்கிழங்கு வறுத்துருமா. சரிங்க அத்தை, நீங்க சொன்னது எல்லாத்தையும் செஞ்சிடறேன் அத்தை.
மேடம்.
ஏய் சத்தம் போடாத, குடு குடு.
மேடம், ஏதாவது டிப்ஸ் கொடுங்க மேடம்.
வாசனையே கம்ம கம்முன்னு இருக்கு. மீன் குழம்பு சூப்பரா இருக்கும் போல இருக்குது. மாமி வரத்துக்குள்ள சாப்பிடணும்.
சனிக்கிழமை அதுவும் கவுச்சி ஸ்மெல் வருது. அவ்வளவு சொல்லியும் கவுச்சி யார் சாப்பிடுறது? கண்டுபிடிக்கிற யாருன்னு.
மருமக சாமி கும்பிட்றா, இவ இல்லை.
மீனா, சாப்பிட்டாரா?
ஐயோ மாமி கதவை தட்டுறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. இப்ப கதவை திறக்கலன்னா நடக்கிறதே வேற. தட்டை பீரோ கீழே தள்ளி விட்டுருவோம். இந்த மாமி மீன் குழம்பு ஸ்மெல்ல கண்டுபிடிச்சிரும், சென்ட் அடிச்சு விட்டுருவோம். நான் கவுச்ச சும்மல்லாம் வரல, வாசனை தான் அடிக்குது. இவளும் கவுச்செல்லாம் சாப்பிடல, என்னவா இருக்கும்? ஏன் மாமி அவ்வளோ அவசரமாக கதவை தட்டுனீங்க? <laughs> ஒன்றும் இல்லை மீனா, சும்மா பார்க்க வந்தேன், நீ தூங்கு. ஆ ஓகே ஓகே. அத்தை இன்னைக்கு உங்களுக்கு பிறந்த நாள் தானே, இனி ஏன் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நன்றி ராதாமா. அத்தை என்னால் முடிஞ்ச சின்ன பரிசு பிடிச்சிருக்கா பாருங்க. ராதா இந்த கலர்ல புடவே இல்லைம்மா, ரொம்ப பிடிச்சிருக்குமா. தெரியும் இந்த கலர் உங்ககிட்ட இல்லைன்னு, அதான் தேடி தேடி வாங்கினா அத்தை. அத்தை உங்க பர்த்டே ஸ்பெஷல் கறி குழம்பு வச்சிடுறேன். அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா, எனக்கு என்ன 10 வயசு ஆகுது பிறந்த நாள் கொண்டாட. சும்மா இருங்க அத்தை, நான் செய்வேன். சரி செய்யுமா, நீ எது செஞ்சாலும் நான் சாப்பிடுவோம்மா. மாமி ஹாப்பி பர்த்டே டு you. <laughs> என்ன மீனா, என் பிறந்த நாள் உனக்கு கூட ஞாபகம் இருக்குது. மாமி உங்களுக்கு கிஃப்ட் வாங்கிட்டு வந்துக்கிறேன் பாருங்க. புடவை வாங்கிட்டு வந்துக்கிறா என் மருமவ. இப்போதான் ராதா ஒரு புடவை வாங்கிட்டு வந்ததுமா. ராதா ரோட்டுக்கல்ல எங்கேயோ வாங்கியிருப்பா, நான் சரவணா ஸ்டோர்ல வாங்கினேன். என் சாரி அதை விட சூப்பராக இருக்கும். ஓஹோ, நம்ம புடவை வாங்கி கொடுத்ததை பார்த்துட்டு மீனாக்காவும் புடவை வாங்கி கொடுத்துருக்காங்க. காப்பி அடிக்கிறாங்க என்னை பார்த்து. ரெண்டு புடவையும் நல்லா இருக்கு, எந்த புடவையை கட்டுறதுன்னு தெரியல. யார் புடவையும் அத்தை கட்டின்னு வருவாங்கன்னு தெரியலையே.